சிறிய கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் வசித்து வந்தான். ஒரு மழையால் நனைந்த நாளில் வீட்டின் பின்புறமிருந்து ஓர் அழுகையைக் கேட்டான். வெளியே சென்றதும் நனைந்தவாறு குலுங்கிக் கொண்டிருந்த ஒரு பப்பி நாய்க்குட்டியைக் கண்டான். பாவமாகவே இருந்ததால் அதை எடுத்து அருண் தன்னுடன் வீட்டுக்குள் கொண்டு வந்தான். அந்த குட்டி நாய்க்கு சுடுபால் கொடுத்தான். அதை அடர்த்தியாக மெல்லிய துணியில் போட்டான். நாய்க்குட்டியும் நன்றியுடன் அருணின் கையை நக்கிக் கொண்டே இருந்தது. அன்றிலிருந்து அருணுக்கும் நாய்க்குட்டிக்கும் ஒரு தனித்த மிகு பாசம் உருவானது. அருண் அந்த நாய்க்கு பாண்டு என்று பெயர் வைத்தான். பள்ளியிலிருந்து வந்தவுடனே அருணும் பாண்டும் விளையாடுவதில் நேரத்தை போகச் செய்து விடுவார்கள். அருண் அழுத்தத்துடன் கைப்பிடித்து அதைச் சுற்றிக் கொண்டு ஓடினால் பாண்டும் அதன் சிறிய கால்களை விரித்து குதிப்பதைத் தொடங்கும். இரவு நேரங்களில் பாண்டு அருணின் அருகில் படுத்து உறங்கும். விரைவில் அருணின் கால்களில் தலை வைத்து தூங்கிடும். அந்த உறவு முதல் நாள் அன்று தொடங்கியது போலவே பல ஆண்டுகளும் தொடர்ந்து வந்தது. எப்போதும் ஒருவருக்கு ஒருவரும் உறுதியாக அமர்ந்து பாசத்தால் நிரம்பி முழுமை பெற்றது அந்த பப்பி நாய் குட்டி. இருவரும் அதன் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாய் பொழுதை கழித்தனர்.